பீகாரில் டெல்லி கொல்கத்தா நகரங்களை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை 19 தான் இந்த டிராபிக் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் சுமார் 4 நாட்களாக வாகன போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளன. சுமார் 60 கிலோமீட்டர் வரை நீண்டுள்ள இந்த டிராபிக் நெரிசலால் பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சிக்கி தவித்து வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை ரோத்தாஸ் மாவட்டத்தில் பெய்த கனமழையே இதற்கு பிரதான காரணம் என சொல்லப்படுகிறது. அந்த நெடுஞ்சாலையில் கட்டுமான பணிகள் நடந்து வரும் நிலையில் மழை நிலைமையை மேலும் மோசமாக்கியது. இந்த கனமழையால் மாற்றுப்பாதைகள் மற்றும் சர்வீஸ் சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனால் சாலையெங்கும் பள்ளங்கள் ஏற்பட்டு தண்ணீர் தேங்கிய நிலையில் வாகனங்கள் நகர முடியாமல் திணறுகின்றன. இந்த போக்குவரத்து நெரிசல் ரோத்தாஸ் நகரத்திலிருந்து சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவுரங்காபாத் வரையிலும் நீண்டுள்ளது. போக்குவரத்தை சீர் செய்ய உள்ளூர் நிர்வாகம் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டும் மக்கள் 5 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கவே 20 மணி நேரத்திற்கு மேல் ஆவதாக புலம்பி தீர்த்துள்ளனர்.